காக்கை சிறகினில நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினில நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நந்தலாலா, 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 நந்தலாலா. பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பார்க்கும் இடங்களெல்லாம் நந்தலாலா நின்றன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நந்தலாலா, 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 நந்தலாலா. காக்கை, காக்கை சிறகினில நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. காக்கை சிறகினில நந்தலாலா நின்றன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா. நந்தலாலா, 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 நந்தலாலா.